நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். முழுமையாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் என்று கூறி, இன்றைக்கு கையினுடைய அமைப்பு, அதில் உள்ள ரேகைகள் எவ்வாறு இருக்கின்றன, அதில் மிக மிக முக்கியமான ரேகை ஆயுள் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகை. இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ இன்றைக்கு கைரேகையில் பலன் காணும் பகுதியில் 27வது பகுதிக்கு வந்திருக்கிறோம். இதில் கையும் ரேகையும் ஆயுள் ரேகை. ஆயுள் ரேகைனா இதுதான் ஆயுள் ரேகை. அதாவது சுக்கரமேட்டை சுற்றி ஒரு வானவில் மாதிரி வரும். இது இப்படி நேராகவும் வரும், இப்படியும் வரும். ஆக மொத்தம் இந்த இடத்துல கூட ஜாயிண்ட் ஆகும், சந்திரமேட்டுக்கும் வரும். இந்த மாதிரி வர்றது முதல்ல வர்றது நல்ல நீளமாக இருக்கிறது ஆயில் ரேகை. பக்கத்தில் ஒரு ரேகை வரும், அது செவ்வாய் ரேகை. செவ்வாய் ரேகை உடல் பலத்தை கொடுக்கக்கூடியது. இப்ப இந்த ஆயில் ரேகை வந்து ஆயிலை மட்டும் குறிப்பதில்லை, ஆயிலையும் குறிக்கும். உடலில் எவ்வளவு தூரம் சக்தி இருக்கிறது, இந்த ரேகை எவ்வளவு தூரம் நீளமா இருக்கோ அவ்வளவு தூரம் சக்தி இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் சக்தி இல்லாத நிலையை குறிக்கும். சக்தி இல்லைன்னா வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீரியம் எவ்வளவு இருக்கு நம்மக்கிட்ட, நோய் எதிர்ப்பு சக்தி எவ்வளவு தூரம், எவ்வளவு வயசு வரைக்கும் நோய் எதிர்ப்பு அது சக்தி இருக்கும். வெற்றி வாய்ப்பு, அதுல வந்து வரக்கூடிய அதிர்ஷ்ட ரேகை, அப்படி வாய்ப்பு கிடைக்குமா, வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு இந்த ஆயில் ரேகையை வச்சு தான் நம்ம முடிவு பண்ணணும். இந்த ஆயில் ரேகை தான் ஒரு மனிதன் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப முதல்ல எடுத்த உடனே ஆயில் அப்படின்னா என்ன, ஆயில் ரேகையை முதல்ல தான் பார்க்குறோம். அந்த ஆயிலை எந்தெந்த ரேகையை வச்சு நம்ம நிர்ணயம் பண்றோம்னா, இந்த கங்கண ரேகை இருக்கு, எத்தனை இருக்குன்னு பார்க்கணும், ஆயில் ரேகை பார்க்கணும், அதுல செவ்வாய் ரேகை இருக்கான்னு பார்க்கணும், விதி ரேகை எவ்வளவு தூரம் இருக்குன்னு பார்க்கணும், புத்தி ரேகை, இருதய ரேகை, இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் நம்ம ஆயிலை சஜஷன் பண்றோம். எவ்வளவு தூரம் அவர் இந்த உலகில இருப்பதற்கு, அதாவது அவருடைய செயலின்படி எவ்வளவு நாள் இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு அப்ராக்சிமேட்டா கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இதுல இந்த ஆயில் ரேகைக்கு பக்கத்துல ஒரு செவ்வாய் ரேகை வரும். செவ்வாய் ரேகை இருந்தால் உடல் உறுதியாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
எவ்வளவு தூரம் இந்த ரேகை வெட்டு துண்டு தீவு இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று பொருள். இந்த ரேகையில இப்படி தடை வரும். இப்படி ரேகை வருதா? இந்த ரேகையில இந்த மாதிரி தடை வரும் வயதுகளில் முதல்ல வர தடை திருமணம், அதுக்கடுத்து வர தடலாம் வியாதி இல்லைன்னா ஆக்சிடென்ட் மாதிரி நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. வாய்ப்பு உண்டுன்னு தான் சொல்றேன், உடனே நினைச்சு பயப்பட வேண்டியதில்லை. ஒரு வியாதி வரலாம், இல்லை ஆக்சிடென்ட் வரலாம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முதலில் வரக்கூடிய தடை தான் திருமணம். நமக்கு ஆயுள் ரேகையில முதலில் வரக்கூடிய தடை எந்த வயதில் வருகிறதோ அந்த வயதில் உங்களுக்கு திருமணம் நடைபெற வாய்ப்பு உண்டு. மிச்சம் இதெல்லாம் வந்து வியாதி வரத்துக்கு, ஆக்சிடென்ட் நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டோம்னா அதுல இருந்து தப்பிச்சிடலாம். நான் போடக்கூடிய காணொலி எல்லாமே எச்சரிக்கை பதிவு தான். நம்ம கையில் இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி இருந்துக்கிட்டோம்னா நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு சான்சஸ் கிடைப்பது இல்லை. அதாவது இப்போ இந்த ஆயில் ரேகை இருக்குல்ல, இது ஆயில் ரேகையிலிருந்து இந்த இடத்துல மேல் எழும்பக்கூடிய கிளைகள், அது மேட்டுக்கு கூட போகலாம். இப்படி இருக்குது, ஒரு 4-5 ரேகை இருக்குது, இல்லை ஒரே ஒரு ரேகை மட்டும் இருக்கு சார் அப்படின்னா இந்த மேடுகளையும் பார்க்க வேண்டும். குரு மேடு எல்லாத்த விட அதிகமா இருந்ததுன்னா வேலை கிடைக்கும். இந்த வயசுல முதல்ல வர ரேகையில ஒரு குறைஞ்சது ஒரு 25 25 வயசுல நல்ல வேலை கிடைச்சிரும், ஒரு அதிகாரமான பதவி கிடைக்கும்னு சொல்லலாம். அதாவது அதிகாரமான பதவி. இப்ப சனி மேடு உயர்வா இருக்குன்னு வச்சுங்க, சனி மேடு உயர்வா இருக்கு, இந்த ரேகை இருக்கு, அப்ப 25 வயசுல நல்ல வேலை கிடைக்கும், நல்லா சம்பாத்தியம் கிடைச்சிரும். இப்போ சூரிய ரேகை உயர்வா இருந்தா புகழோடு உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப புதன் மேடு உயர்வா இருந்ததுன்னா வியாபாரத்துல நீங்க 25 வயசுல நல்ல கொடிகட்டி பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் மேடு நல்ல உயர்வா இருந்ததுன்னா உங்களுக்கு சேவை சார்ந்த துறையில் வேலை கிடைச்சு வாழ்க்கையில சேவை செய்யறதுக்கு நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு மிலிட்ரி, ஒரு சீருடை பணியாளர், அந்த மாதிரி மருத்துவத்துறை, இது மாதிரி மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய வகையில் உங்களுக்கு வேலை கிடைச்சி நீங்க வாழ்க்கையில செட்டில் ஆக போறீங்க அந்த வயசுலன்னு அர்த்தம். அதே மாதிரி சந்திரமேடு உயர்வா இருக்குதுன்னா இந்த ரேகை வரும்போது இந்த மேடு உயர்வா இருக்கும். எந்த மேட்டு ஏதாவது ஒன்று தான் உயர்வா இருக்கும், ரெண்டு தான் உயர்வா இருக்கும். எல்லாம் உயர்வா இருக்கிறது ரொம்ப ரேர் அமைப்பு. எல்லாம் உயர்வா இருந்ததுன்னா எல்லாமே, அதாவது நம்ம எதை நினைக்கிறோமோ அதை தான் முதல்ல செய்வோம். நல்லா புரிஞ்சுங்க. கைரேகை இருக்கிறது, ஜோதிடம் இருக்கிறது எல்லாமே வேறு ஒரு முறை ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டும். நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதை தான் நம்ம செய்ய போறோம். அப்படிங்கும்போது நம்ம நினைவாற்றல் நம்மளுடைய எண்ணத்தின்படி முதலில் அதை செய்து முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இப்ப நம்ம சந்திரமேடு உயர்வா இருக்கு, விவசாய துறையில் வெற்றி பெறுவதற்கு இந்த 25 வயசு ஒரு மைல்கல்லா இருக்கும், ஒரு வாய்ப்பு உருவாகும்னு சொல்லலாம். இப்ப சுக்கிரமேடு நல்லா எல்லா மேட்டோட சுக்கிரமேடு உயர்வா இருக்கு சார். அப்ப 25 வயசுல திருமணம் நடைபெறும். திருமணம் அதுக்கு அப்புறமா ஒரு ரேகை வருது பாத்தீங்களா, இது 25, இது வந்து 30, 40 வயசுன்னு வச்சுங்க. 40 வயசுல உங்களுக்கு ஒரு நல்லது நடைபெற போகிறது, ஒரு வாய்ப்பு வருகிறது. அந்த வாய்ப்பு என்ன செய்யும்? அதுக்கு அடுத்தது என்ன மேடு இருக்கு, அந்த மேட்டின் வழியாக காரகத்துவத்தின் வழியாக உங்களுக்கு நன்மை நடைபெறுகிறது. ஒரு வீடு கட்டுறது, ஒரு நிலம் வாங்குறது, ஒரு இது எதுக்கு சொல்றேன்னா, எந்த மேடு கையில உயர்வா இருக்குன்னு தெரியாது இல்லையா? அந்த மேட்டை பார்த்துட்டு அந்த மேட்டின் காரகத்துவத்தின் வழியாக இப்ப எடுத்துக்காட்டு குரு மேடு உயர்வா இருக்கு சார். முதல்ல வந்து சுக்கிர மேடு உயர்வா இருந்தது, கல்யாணம் முடிஞ்சிச்சு. அதுக்கு அடுத்தது உயர்வா இருக்கிறது அதிகாரம், ஒரு பதவி கிடைக்குது. அதுக்கப்புறம் உயர்வா இருக்கிறது இப்ப நம்ம சூரிய ரேகை வருது சார். சூரிய ரேகை வரும் வயதில் நன்மை நடைபெற வாய்ப்பு உண்டு. வாய்ப்புங்கிறது ரெண்டு வகையில வாய்ப்பு கிடைக்கும். அதாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்பு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒண்ணு, இந்த விதி ரேகை ஆரம்பமாகும் வயதில் வருமானம் ஆரம்பமாகும், இது ஒரு வாய்ப்பு. சூரிய ரேகை ஆரம்பமாகும் வயதில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு வரும், இது ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி இந்த ஆயுள் ரேகையில மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வரும் வயதில் அதிர்ஷ்டம் வர காத்திருக்கிறது. அந்த எந்த வயது, இதை வந்து 70 வயசா கணக்கு பண்ணிக்க, 120 வயசு ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம். இதை 70 வயசா கணக்கு பண்ணிக்கிட்டு அதுல இருந்து ரேகையை வந்து கணக்கு பண்ணணும். இது வந்து குறைஞ்சது ஒரு 25, இது 40, இது 50, இது வந்து 60, அப்படி இப்படி கணக்கு பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ அது கூட 70 வயசுன்னு வரும்போது இது இங்கே வராது. இங்கே பாருங்க, இது 20, 30, 40, 50, 60, 70. இங்கே 70 வரணும். அப்படிங்கும்போது இங்கே வந்து 60, இங்கே வந்து 50, இங்கே வந்து 40, 30, 30, 20, 25, அந்த மாதிரி ஒரு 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 அப்ராக்சிமேட்டாக நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இது 25, இது வந்து 40, இது வந்து 50, இது வந்து 60, இது வந்து இந்த இடத்துல வந்துன்னா அந்த இடத்துல வராது மோஸ்ட்லி. இப்படி தான் நம்ம கணக்கு பண்ணணும். இதை பாதி அளவு இப்போ இந்த பாதியில் வருதுன்னு வச்சுங்க, அவருக்கு ஒரு 70ன்னா 35 வயசுல அவருக்கு ஒரு நல்ல வேலை, நல்ல வாய்ப்பு, வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு அப்ராக்சிமேட்லேயே கணக்கு பண்ணணும், அக்யூரேட்டாக கணக்கு பண்ணணுமா ஒரு நூலை எடுத்து இந்த நூலை அப்படியே வச்சு அளவெடுக்கணும். இது வரைக்கும் உள்ளதை அளவெடுத்து இதை ரெண்டாக மடித்தோம்னா பாதி, அதாவது 70ல பாதி 35, அந்த மாதிரி கணக்கு பண்ணணும். அதுக்கப்புறம் அதில் பாதி மடித்தோம்னாக்க ஒரு 35ல பாதி எவ்வளோ, ஒரு 20ன்னு வச்சுக்கோங்க, ஒரு அப்ராக்சிமேட்ல 20, அந்த மாதிரி. அப்புறம் 10, அப்புறம் ஒரு 5, அந்த மாதிரி மடிக்க மடிக்க அப்படி கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வரணும். அது மாதிரி வேற அமைப்பு, அது மாதிரி கஷ்டப்படணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த விதி ரேகை வந்து 70 வயசுன்னு கணக்கு பண்ணணும். இந்த சூரிய ரேகை வந்து வெற்றி, புகழ், வெளிச்சத்துக்கு வரத்துக்கு ஒரு வாய்ப்பு. இந்த ரேகை, இந்த மேலெழும்பக்கூடிய கிளைகள் எல்லார் கையிலையும் இருக்கிறது இல்லை, சூரிய ரேகை எல்லார் கையிலையும் இருக்கிறது இல்லை, விதி ரேகை மோஸ்ட்லி எல்லார் கையிலையும் காணப்படுகிறது, இறுதி ரேகை காணப்படுகிறது, புத்தி ரேகை காணப்படுகிறது, ஆயுள் ரேகை இருக்கும். செவ்வாய் ரேகை ஒரு சில பேர் கையில இருக்கும், இருக்காது. ஆனால் கங்கண ரேகை இருக்கும். அதாவது ஒரு ரேகை ஒரு சில பேருக்கு 4 ரேகை கூட இருக்கும், ஒரு சில பேருக்கு 1 2 தான் இருக்கும், ஒரு சில பேருக்கு 3 இருக்கும், ஒரு சில பேருக்கு 4 இருக்கும். இப்படிதான் நம்ம ஆயிலை கணக்கு பண்ணணும். ஆயில் எவ்வளவு இருக்கிறது அப்படின்னு முதல்ல இந்த ரேகையெல்லாம் பார்த்து முதல்ல கணக்கு பண்ணிடணும். அதுக்கப்புறம் இருதய ரேகை நல்லா இருக்கா, இருதயம் சுத்தமா இருக்கிறாரா, அவர் நல்ல மனிதராங்கிறது இதை பார்த்து கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் புத்தி நல்லா இருக்கா, வாழ்க்கையில புத்திசாலியா இருப்பாரா, வாழ்க்கையில புத்தியை கொண்டு வாழ்க்கையில வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு அடுத்தது வாய்ப்பு, வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்க்கணும். இந்த ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை வரும் வயது ஏதாவது ஒரு கிளை கூட வரும், ஒரு சில பேர் 2 கிளை வரும், ஒரு சில பேர் 4 கிளை கூட வரும். அந்த மாதிரி 4 வாய்ப்பு உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு எந்த வயதில் வருகிறதுன்னு பார்க்கணும். அதே மாதிரி சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பமாகிறதோ அந்த வயதில் தான் உங்களுக்கு வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு வெளிச்சத்துக்கு வரீங்க. சூரியன் என்பவர் வெளிச்சம், வெப்ப கிரகம், அப்படி வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. எந்த மேடு உயர்வாக இருக்கிறோ அந்த மேட்டின் வழியாக, காரகத்தின் வழியாக உங்களுக்கு நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டுன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த ரேகையில, இந்த ஆயில் ரேகையில சதுரம் இப்படி நடுப்புற இப்படி ஆயில் ரேகை வருது, இதுல சதுரம், இதுல வந்து ஒரு முக்கோண அமைப்பு இப்படி இருந்தா ரெண்டு முக்கோணமும் சதுரமும் இருந்தாக்க உங்களுக்கு வியாதி வரும். அந்த வயதில், எந்த வயதில் கணக்கு பண்ணணும், அந்த வயதில் உங்களுக்கு வியாதி வரும், அதுல இருந்து நீங்க காப்பாற்றப்படுவீர்கள். இன்னொன்னு இப்படி இருக்கும் ஒரு ரேகை, இந்த மாதிரி இருந்தாலும் இந்த வயசுல வியாதி வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு இங்க வந்து இந்த ரேகையில ஆரோக்கிய ரேகை புதன் மேட்டுக்கு போகும். இந்த இடத்துல புதன் மேட்டுக்கு இப்படி ஒரு ரேகை போகும். இப்படி இந்த ரேகை வந்து ஆயில் ரேகையை வெட்டும்னா மரணம்னு சொல்றான். அதை நீங்க பயப்படவே வேண்டியதில்லை. மரணம் நிகழ்வதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. எப்படி இருந்தா மரணம் நிகழும்? இங்க வந்து ரேகை வெட்டும் பொழுது இந்த இந்த ரேகையும் வெட்டும், விதி ரேகையும் வெட்டும். அதே மாதிரி அதே வயசுல புத்தி ரேகையில கெடுதல் வந்து இருதய ரேகையில கெடுதல் வந்தாதான் அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு சான்சஸ் இருக்கு. இந்த புத்தி ரேகையும் உடைஞ்சு அதே வயசுல இறுதி ரேகையும் உடைஞ்சு இல்லை தீவு வெட்டு துண்டு ஏதாவது இருந்துனாதான் உங்களுக்கு மரணம் நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா வியாதி வந்து சரியாயிரும், ஒன்றும் பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு சாஸ்திரம் சொல்லுதுன்னா அதற்கு விதி விலக்குகள் உண்டு. ஒரு விதி இருக்குன்னா அதுக்கு ஒரு விலக்கு உண்டு. நல்லது இருக்குதுன்னா கெட்டது உண்டு. அந்த மாதிரி நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ ஆயில் ரேகையில இந்த ஆயில் ரேகை வந்து இந்த ஆரோக்கிய ரேகை வெட்டும் இடம் இப்படி வந்து வருது, வெட்டுது, இந்த இடத்துல வெட்டுது சார், உங்களுக்கு அந்த இடத்துல மரணம் வரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இருந்தாலும் மித்த ரேகையை நம்ம பார்க்கணும், மேடுகளை பார்க்கணும், நல்லா சிறப்பாக இருக்கு, கை ரேகையும் நல்லா இருக்குன்னா அந்த இடத்துல வியாதி வந்து ஒரு கண்டம் வந்து உங்களுக்கு காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம கையை பார்த்துட்டோம். கை வந்து மென்மையா இருக்கா? முதல்ல எடுத்தோம்னா கை எப்படி எந்த முதல் தரமான கையால ரெண்டாம் தரமான ரப்பர் மாதிரி இருக்கும், மூணாம் தரமான கைனா கரடு முரடா இருக்கும், வேலை செஞ்சு கரடு முரடா இருக்கும். கையை பார்க்கணும். அதுக்கப்புறம் ரேகையை பார்க்கணும். ரேகை எப்படி உடைவு துண்டு வெட்டு இல்லாமல் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறமா தான் ஆயுள் ரேகையை நம்ம பார்க்கணும். ஆயுள் ரேகையை பார்த்துட்டா இவர் எவ்வளோ நாள் உயிரோடு இருப்பார், எவ்வளோ நாள் உடல் சக்தியோடு இருப்பார், வீரியத்தோடு இருப்பார், எவ்வளவு வாய்ப்பு, வெற்றி வாய்ப்பு அதில் இருக்கா, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கா, இத்தனையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ எடுத்தோன்னா நம்ம இப்போ எடுத்த மொத்தம்னு சொல்லிட்டோம்னா அது தப்பாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி புத்தியை கொண்டு தான் வாழ்க்கையில ஒருவர் உயர முடியும். புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில உயர்வார். இறுதி ரேகை நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில் நல்ல காதலோடு அன்போடு நல்லா வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ ஆயுள் ரேகையில வாய்ப்பு உங்களுக்கு வீரியம் நல்லா இருக்கா, வாழ்க்கையில வெற்றி பெற வாய்ப்பு கிடைக்குதா இருக்குதான்னு பாருங்க. இல்லைன்னா சூரிய ரேகையை பாருங்க. அந்த சூரிய ரேகை ஆரம்பிக்கும் பொழுது வெற்றி வாய்ப்பு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இது ரெண்டுமே இல்லை சார், விதி ரேகை மட்டும் இருக்குன்னா வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வரணும். முன்னுக்கு வர மாட்டாரு இல்லை, கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும். லாஸ்ட் ஸ்டேஜில் முன்னுக்கு வரதுக்கு சான்ஸ் கொஞ்சம் கஷ்டப்படணும். அதே மாதிரி கை அமைப்பு பார்க்கணும். கை வந்து மென்மையாக இருந்தால் முதல் தரமானது, ரப்பர் மாதிரி இருந்தால் ரெண்டாம் தரமானது, கரடு முரடா இருந்தால் மூணாம் தரமானது, கருப்பு கருப்பு கலர்ல சுத்த கருப்பாக இருந்ததுன்னா அது நாலாம் தரமானது. அவர்களுக்கு பற்றாக்குறை எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. வேற ஒன்றும் பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லாத்துக்கும் ரேகைகள் இருக்கு. அவங்கவுங்களுடைய செயலின்படி, அவங்களுடைய கர்மாவின் படி, அவருடைய முன்னோர்களின் ரத்தத்திலிருந்து ரத்தம் வழியாக நமக்கு வந்து கர்மா வருகிறது. அது நல்லதா தீரியாதா என்பதை நம்ம ரேகையை பார்த்து தான் முடிவு பண்ணணும். இப்போ நம்ம கையை பாருங்க. உங்க கையில ஆயில் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகை, வீரிய ரேகை, நோய் எதிர்ப்பு சக்தி ரேகை எவ்வாறு இருக்கிறது, வாழ்வில் உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு எந்தெந்த வயதில் வருகிறது, இல்லைன்னா சூரிய ரேகை எப்பொழுது வருகிறது. அதாவது ஆயில கணக்கு பண்ணும்போது கங்கண ரேகை மிச்ச ரேகையெல்லாம் கணக்கு பண்ணி தான் நம்ம கணக்கு சொல்லணும். ஒரு ஒரு மனிதன் ஆயில் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படிங்கிறத. இந்த மாதிரி கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.